ஸ்ரீ குருபியோ நமக. ஸ்ரீபாத ஸ்ரீவல்லப திகம்பர மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ குரு சரித்ரா அத்தியாயம் 51. ஸ்ரீ குருவின் ஸ்ரீசைல புறப்பாடு. இதுக்கப்புறமா என்ன நடந்ததுன்னு சித்த முனிவர்கிட்ட நாம்தாரகர் கேட்குறார். சித்த முனிவர் சொல்ல ஆரம்பிச்சார். ஸ்ரீ குரு ஸ்ரீசைலத்துக்கு போய் அங்கிருந்து ஸ்வர்க்கம் போகிறதாக சொன்ன உடனே மக்கள் எல்லாரும் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டாங்க, துயரம் அடைஞ்சாங்க. அவர்கள் ஸ்ரீ குருவருடைய மலரடிகளை விழுந்து, ஐயனே யதிராஜரே, நீங்கள் எங்களை விட்டு ஏன் போகிறீங்க? நாங்கள் எல்லாருமே நலமாக இருக்கிறதுக்கு ஒரே காரணம் நீங்கள் தானே. எங்களுடைய காமதேனுவே நீங்கள் தான். பிள்ளைகளை தவிக்க விட்டுட்டு எந்த தாயாவது போக முடியுமா? நீங்கள் தான் எனக்கு தாய் தந்தை எல்லாமே. தயவு செஞ்சு எங்களை விட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கேட்டாங்க மக்கள். ஸ்ரீ குரு அவர்களை சமாதானப்படுத்தினார். நீங்கள் யாருமே வருத்தப்படாதீங்க. இந்த கான்காபுரத்தில் நான் எப்பொழுதுமே வாழ்ந்துட்டு இருப்பேன். இந்த பீமா அமரஜா நதிகளுடைய சங்கமத்தில் தினமும் நான் நீராடுவேன். ஸ்ரீமடத்துக்கு வந்த பக்தர்களுடைய துதி, அவர்களுடைய பிரார்த்தனை எல்லாத்தையுமே நான் ஏற்றுப்பேன். என்னைய பக்தியோடையும் நம்பிக்கையோடையும் சேவை செய்கிறவங்கக்கிட்ட நான் எப்போதுமே மகிழ்ச்சியோடு இருக்கேன். இந்த சங்கமத்தில் நீராடி அரச மரத்தை பூஜை பண்ணி அதுக்கப்புறம் மடத்துக்கு வந்து சேர்ந்து அங்கே என்னுடைய நிர்குண பாதுகையை பக்தியோடு அர்ச்சனை செய்கிறவங்களுடைய எண்ணத்தை எல்லாத்தையுமே நான் நிறைவேற்றுவேன். இங்கே இருக்கக்கூடிய சிந்தாமணி கணபதியை வழிபடுபவர்கள் எல்லாருடைய காரியங்களும் தடையில்லாமல் நடக்கும். இந்த 8 தீர்த்தங்கள்லையும் நீராடுறவங்களுடைய எல்லாருக்குமே என்னுடைய அனுகிரகத்தை அவங்க பெறுவாங்க. லௌகீகத்தை காக்கிறதுக்காகவும் அறியாமையில் மூழ்கி இருக்கிறவங்களை திருப்திப்படுத்துறதுக்காகவும் தான் நான் ஸ்ரீசைலம் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மலைக்கு புறப்பட்டார். சீடர்கள், பக்தர்கள், ஊர் மக்கள் ஸ்ரீ குருவை வழி அனுப்பிச்சிட்டு ஸ்ரீமடத்துக்கு துக்கத்தோடு திரும்பி வந்தாங்க. அங்கே ஸ்ரீ குருவோடைய வடிவை பார்த்துட்டு அவங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும் போதே அந்த வடிவம் மறைஞ்சு போச்சு. இதை பார்த்துட்டு ஸ்ரீ குரு இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறதாக அவங்க வந்து நினச்சாங்க. அதை உறுதிப்படுத்தினார் ஸ்ரீ குரு. அவங்களுக்கு அந்த உறுதி ஏற்பட்டது. ஸ்ரீ குரு ஸ்ரீசைலத்துக்கு வந்து சேர்ந்து அங்கே இருக்கக்கூடிய பாதாள கங்கை கரையில் தங்கினார். தன்னுடன் வந்த 4 சீடர்களை ஒரு புஷ்ப படகு கட்டுமாறு பணிச்சார். ஸ்ரீ குருவோட கட்டளைப்படி சாமந்தி, கல்ஹாரம், மாலதி இந்த எல்லா மலர்களோட வாழை இலை மற்றும் மட்டைகளை கொண்டு ஓடம் முன்ன தயார் பண்ணாங்க. ஸ்ரீ குரு இந்த பூ ஓடத்தில் பாதாள கங்கையை கடந்து மல்லிகார்ஜுனருடன் ஐக்கியமாகி விடுவேன் அப்படின்னு சொன்னார். நீங்கள் எல்லாரும் காணுகாபுரத்துக்கு திரும்பி போங்கன்னு சொல்லி ஸ்ரீ குரு சொன்னார். அவருடைய பிரிவை தாங்க முடியாத, என்ன செய்யறதுன்னு தெரியாத அந்த சீடர்கள் இருக்கும்பொழுது அவங்கள தேற்றி ஸ்ரீ குரு அவங்க நினைக்கும் போதெல்லாம் தான் வந்து அவங்களுக்கு தரிசனம் தரதாக சொல்லிட்டு பகுதானிய வருடம் உத்தராயணம் மாக மாசத்தில் பூச நட்சத்திரத்தில் வெள்ளிக்கிழமை கூடிய சுபதினத்தில் தன்னுடைய இருப்பிடமான ஆனந்த நிலையத்திற்கு எழுந்தருள்வதற்கு முன்னாடி அவர் தன்னுடைய சீடர்கள்கிட்ட, என் பிரியமான சீடர்களே, உங்களுக்கு எல்லா நலன்களும் கிட்டும். இந்த என் குரு சரித்திரத்தை பாராயணம் செய்கிறவங்க, அதில் இருக்க ஸ்துதிகளை படிக்கிறவங்க, நாம சங்கீர்த்தனம் செய்கிறவங்க இல்லங்களில் நால்வகை புருஷார்த்தங்களும் சித்திகளும் எப்போதும் நிறைஞ்சிருக்கும்.
அவங்க நீண்ட ஆயுளோடையும் செல்வத்தோடையும் ஆரோக்கியத்தோடனும் வாழ்ந்து இறுதியில் முக்தி அடைவாங்க. நான் ஆனந்த நிலையத்துக்கு போனதுக்கு அப்புறமா உங்களுக்கு 4 மலர்களை, தாமரை மலர்களை அனுப்புகிறேன். அவற்றை எடுத்துக்கொண்டு உயிரினும் மேலாக பத்திரமா பாதுகாத்து பூஜை பண்ணுவீர்களாகன்னு சொல்லிட்டு பூவோடம் மெதுவாக அக்கறையை நோக்கி நகர்ந்தது. கொஞ்ச நேரத்தில் மீனவர்கள் சில பேர் கரைக்கு வந்தாங்க. தாங்கள் தண்டமேந்திய சூரியனை போன்ற பிரகாசிக்கக்கூடிய ஒரு துறவியை பார்த்ததாகவும், அவர் தன்னுடைய பெயர் நரசிம்ம சரஸ்வதினு சொன்னதாகவும், தான் கதலீவனம் போக போகிறதாக அவர் சொன்னதாகவும் சீடர்கள்கிட்ட தெரிவிக்கும்படி சொன்னாராம். அதுவும் இல்லாமல் அவர் பொன்னாலான பாதுகைகளை அணிஞ்சிருந்ததாக சொன்னாங்க. நதியில் மிதந்து வரக்கூடிய 4 மலர்களை எடுத்து ஆளுக்கு ஒன்றா எடுத்துக்குமாறு அவர் சொல்லி சென்றார் அப்படின்னு அந்த மீனவர்கள் சொன்னாங்க. அப்போது 4 மலர்கள் நதியில் தாமரை மலர்கள் மிதந்து வந்தது. ஒவ்வொருவருக்கும் ஒரு மலரை எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னார் சித்தமுனிவர். நாம்தாரகன் சித்தமுனிவர்கிட்ட, ஸ்ரீ குரு கிட்ட கடைசி வரைக்கும் சேவை செய்யக்கூடிய பாக்கியம் பெற்ற நீங்கள் அந்த 4 சீடர்கள் யாருங்கிறத தெரிவிக்கணும்னு சொல்லி கேட்டார். சித்தமுனிவரும் நாம்தாரகன் கிட்ட, நாம்தாரகா, ஸ்ரீ குருவுக்கு பிரியமான சீடர்கள் பல பேர் இருந்தாங்க. அவர்களில் கிருஷ்ண சரஸ்வதி, பால சரஸ்வதி, உபேந்திர சரஸ்வதி, மாதவ சரஸ்வதி இவங்க தான் ஸ்ரீ குருவாலேயே சந்நியாசம் கொடுக்கப்பட்டு தவம் இயற்ற போனாங்க. இன்னும் பலர் ஸ்ரீ குருவை தம்முடைய இல்லங்கள்லையும் மடத்துலையும் வழிபட்டுன்னு தான் இருக்காங்க. எனினும் நான் உன்னுடைய மூதாதையரான சாயம் தேவன், கவிநந்தி, நரஹரி ஆகிய நாங்கள் 4 பேரும் தான் ஸ்ரீ குருவோட ஸ்ரீசைல யாத்திரைக்கு உடன் போனவங்க. ஸ்ரீ குருவால் அனுப்பப்பட்ட மலரை நானும் இன்னும் வச்சுருக்கேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து காட்டினார். ஸ்ரீ குரு சரித்திரம் முடிவில்லாதது. அதில் ஒரு சின்ன பகுதி மட்டும்தான் நான் உனக்கு சொல்லியிருக்கேன். புனிதமான இது காமதேனு போல நினைச்சதை கொடுக்க வல்லது. இதனை பாராயணம் செய்பவர்கள் மும்மூர்த்திகளுடைய பாதுகாப்பில் எப்போதும் நலமோட இருப்பாங்கன்னு சொல்லி இந்த அத்தியாயத்தை முடிக்கிறார். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் இப்போ வரைக்கும் 51 அத்தியாயத்தை கேட்ட எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து இன்னும் அத்தியாயங்கள் முடியலை, இன்னும் வந்துட்டே இருக்குது. அடுத்த அத்தியாயத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். மன்னிக்க நமஸ்காரம். உங்களுடன் ஸ்ரீமத் ராம்குமார்.